ஸ்டாலினுக்கு பாடம் எடுத்த Annamalai, முதல்வரே இதற்கு பதில் கூற முடியுமா? நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பாஜக கூட்டணி சார்பில் சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் அண்ணாதுரையை ஆதரித்து அம்மாபேட்டை பகுதியில் பாஜக மாநில தலைவர் Annamalai திறந்தவெளி வாகனத்தில் பிரச்சாரம் செய்து வந்தார். சேலத்தில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சேலத்தில் வைத்தே பதிலடி கொடுத்திருக்கிறார் Annamalai. முதலமைச்சர் ஸ்டாலின் சமீபத்திய தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாரதிய ஜனதா கட்சி குறித்து விமர்சனம் செய்திருந்தார். அதாவது பாஜக கட்சியில் Annamalai ரவுடிகளை சேர்த்திருப்பதாக பேசியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பொள்ளாச்சி பாஜக வேட்பாளர் வசந்தராஜன் அவர்கள் பிரச்சாரத்தின் போது ஸ்டாலின் கூறுகிறார், பாஜகவுக்கு ரவுடிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று. அவரிடம் கணக்கு இருக்கிறதா? ஆனால் திமுகவில் பிரியாணி கடையில் பாத்திரம் திருடுறவன், கடையில் பெண்களை தாக்குறவன், போதைப்பொருள் மாநிலமாக தமிழகத்தை மாற்றிய ஸ்டாலின் கூறுகிறார். ஸ்டாலின் அவர்களே, திமுகவில் இரண்டாயிரம் ரவுடிகள் இருக்கிறார். அதுல இருநூறு ரவுடிகள் மனம் திருந்தி பாஜகவில் இணைந்திருக்கிறார்கள் என்று பாஜகவினர் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பதிலடி கொடுத்து வந்தனர். இந்த நிலையில் கோவை தொகுதியில் போட்டியிடும் Annamalai பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் வேட்பாளருக்கு தினம்தோறும் அவர்களை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்த சூழ்நிலையில் நேற்று சேலம் தொகுதியில் பாஜக கூட்டணியில் உள்ள பாமக வேட்பாளர் அண்ணாதுரையை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது தமிழகத்தில் சமூக நீதி பற்றி பேசி அதனை கடைபிடிக்காமல் தமிழக மக்களை ஏமாற்றி வருபவர் மு க ஸ்டாலின். முப்பத்தி ஐந்து அமைச்சர்களில் இரண்டு பேர் மட்டுமே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், ஏன் மற்றவர்கள் யாரும் இல்லை? இவர்கள்தான் சமூக நீதி ஆட்சியை நடத்துகிறார்களா? பாஜக சமூக நீதியுடன் செயல்பட்டு வருகிறது. இந்தியாவின் முதல் குடிமகனாக உள்ள திரௌபதி முர்மு பழங்குடியினத்தைச் சேர்ந்தவர். அவரை நாட்டின் குடியரசுத் தலைவராக ஆக்கி சமூக நீதியை நிலைநாட்டிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அண்ணன் வீரபாண்டி ஆறுமுகத்தை விடவா நான் ரவுடிகளை சேர்த்து விட்டேன்? திமுகவும் ரவுடியிசமும் பின்னி பிணைந்தது. காவல்துறையை வாடா போடா என்று பேசுகிற கட்சிதான் திமுக. கள்ளச்சாராயம் காய்ச்சியதற்காக உள்ளே இருந்த காந்தி இப்போ அமைச்சராக இருக்கிறார். தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஐந்து அமைச்சர்களில் பதினைந்து பேர் மீது ஊழல் வழக்குகள் உள்ளது. ஒரு அமைச்சர் சிறையில் இருக்கிறார், இன்னொருவர் சிறைக்கு போக தயாராக இருக்கிறார். திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளில் எத்தனை முழுமையாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். தொடர்ந்து Annamalai பிரச்சாரத்தில் திமுக குறித்த விமர்சனத்தை முன்வைத்து வருகிறார். Annamalai க்கு கோவையிலும் மக்கள் ஆதரவு அளிக்க தயாராகின்றனர். கோவையில் Annamalai க்கு என வெற்றி வாய்ப்பு என்பது அதிகப்படியாகவே உள்ளது. அங்கு திமுக மற்றும் அதிமுக பின்தங்கியே உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?